அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 21/1/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தென்கிழக்கு வங்கக்கடலில், அதாவது அந்தமானுக்கு தெற்கு கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தினசரி, அதாவது குறிப்பாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். மேற்கத்திய இடையூறின் தாக்கம் மற்றும் அதாவது மேற்கத்திய இடையூறின் தாக்கம் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறு தாக்கம் மற்றும் உயர் அழுத்தத்தின் தாக்கமும் நீடிக்கிறது. இதன் காரணமாக பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், டெல்லி, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட பெரும்பாலான வட மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்களில் குளிருடன் கூடிய மூடு பனி பதிவாகி இருக்கும். காலை 10 மணி வரை தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக நாளை ஜனவரி 22ஆம் தேதி குறிப்பாக இந்து மக்களுக்கு மிக முக்கியமான நாள். இதன் காரணமாக அதாவது உத்தரப்பிரதேசத்தில் நாளையும் அதிகாலையில் குளிருடன் கூடிய மூடு பனி பதிவாகும். அதாவது தமிழகத்திலிருந்து நாளைய தினம், அதாவது இங்கிருந்து தமிழகத்திலிருந்து உத்தரப்பிரதேசம், அதாவது உத்தரப்பிரதேசம் அயோத்திக்கு செல்ல திட்டமிட்டிருக்கும் பக்தர்கள் தேவையான, அதாவது வட மாநிலங்கள் குளிரின் தாக்கம் அதிகமாக இருக்கும் காரணமாக தேவையான பொருட்களை எடுத்து செல்ல வேண்டும். இன்று தமிழகத்தில் ஆங்காங்கு தான் மூடு பனி பதிவாகி இருக்கும். நாளை 22ஆம் தேதி தமிழகத்தில் மூடு பனியின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். இன்று அதற்கு குளிரின் தாக்கம் சற்று குறைந்து இருக்கும். தற்போது தெற்கு இந்திய பெருங்கடலில் நீடிக்கும் ஆங்கிரெக் புயல் காரணமாக எந்த ஒரு நாட்டிற்கும் பாதிப்பு தென்படவில்லை. இருந்த போதிலும் சிறிய தீவுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்ந்து ஜனவரி 30 வரை நீடிக்க சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் அதாவது ஜனவரி 28 29 தேதிகளில் மிக தீவிர புயலாக வலுவடையக்கூடும். அதாவது 165 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கும். சில நேரங்களில் 200 கிலோமீட்டர் வேகம் கொண்ட கடும் தீவிர புயலாக கூட உருவாகும். அதாவது உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. ஆஸ்திரேலியா நாட்டில் வடக்கு ஆஸ்திரேலியாவில் சுழற்சி வலுவடைந்து காணப்படுகிறது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு ஆஸ்திரேலியாவிற்கு நகரக்கூடும். அடுத்து ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடலில் தீவிர தாழ்வு மண்டலம் நீடிக்கிறது. இது நாளை மேலும் மேற்கு நோக்கி நகரக்கூடும். ஜனவரி 23ஆம் தேதி வாக்கில் அது புயலாக உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஜனவரி 27 வரை, குறிப்பாக ஜனவரி 27 வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நகரும் பாதை பாதிப்பு எங்கே ஏற்படும் என ஆய்வு பணி தொடர்கிறது. அதாவது தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். மடகாஸ்கர் அருகே நீடிக்கும் சுழற்சி வலுவடையக்கூடும். இதன் காரணமாக அதாவது தைப்பூசம் அன்று, அதாவது ஜனவரி 25ஆம் தேதி தைப்பூசம் அன்று பாதிப்பு ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அருகில் இருக்கக்கூடிய ரீயூனியன் தீவுகளும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். நேற்றைய வானிலை அறிக்கையில் நேற்றைய வானிலை அறிக்கையில் ஜனவரி 26 அதாவது 26ஆம் தேதி தைப்பூசம் என நினைத்து பாதிப்பு ஏற்படாது என அதாவது குறிப்பாக நேற்றைய வானிலை அறிக்கையில் ஜனவரி 26ஆம் தேதி தைப்பூசம் என நினைத்து பாதிப்பு ஏற்படாது என அறிக்கை வழங்கினேன். தற்சமயம் தைப்பூசம் பொறுத்தமட்டில் ஜனவரி 25ஆம் தேதி என்பதால் பாதிப்பு ஏற்பட சாதக சூழல் தென்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. எனவே தினசரி வானிலை அறிக்கையுடன் தொடர்ந்து இணைந்து இருங்கள். அதே போல் எனவே மொரிஷியஸ்க்கு புயல் எச்சரிக்கை காரணமாக ஜனவரி 23, 24, 25 தேதிகளில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மொரிஷியஸ் தமிழர்கள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள நண்பர்கள் யாரேனும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், அதாவது உறவினர்கள், நண்பர்கள் யாரேனும் மொரிஷியஸ் நாட்டில் அதாவது வசித்து வந்தால் அவர்களுக்கு நம்முடைய அறிக்கையை ஷேர் செய்யுங்கள். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் குறிப்பாக வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் அதாவது தமிழகத்தில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். சில நேரங்களில் ஓரிரு இடங்களில் அதாவது லேசான மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. டெல்டா மற்றும் கொங்கு மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பொழியும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை, குறிப்பாக அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் தென் தமிழகத்தில் ஆங்காங்கே மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பொழிவிற்கு சாதக சூழல் தென்படுகிறது. கேரளாவில், அதை கேரளா பொறுத்தமட்டில் மத்திய பகுதியில், அதாவது ஆலப்புழா, கொச்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மழை பொழியும். பிற பகுதியில் ஓரிரு இடங்களில் மழை பொழியும். இலங்கை பொறுத்தமட்டில் வடக்கு இலங்கையில் குறைவான இடங்களிலும் தெற்கு இலங்கையில் கூடுதல் இடங்களில் மழை பொழியும். மலேசியா, சிங்கப்பூரில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை தொடரும். ஆஸ்திரேலியா பொறுத்தமட்டில் வடக்கு ஆஸ்திரேலியா மற்றும் மேற்கு ஆஸ்திரேலியாவில் பரவலாக காற்றுடன் கூடிய மழை பொழிய மழை பொழியக்கூடும். மடகாஸ்கரின் வடக்கு பகுதியில் பரவலாக மழை பதிவாகும். அதே வேளையில் மொரிசியஸ், ரீயூனியன் தீவுகளில் லேசான மிதமான மழைக்கு மட்டுமே, அதாவது லேசான மிதமான மழை மட்டுமே பதிவாகும். ஜனவரி 23, 24 தைப்பூசம் அன்று ஜனவரி 25ஆம் தேதி பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு இருக்க வேண்டும். புயல் காரணமாக காற்றுடன் கூடிய மழை பொழியும். தினசரி அறிக்கையை கேட்க வேண்டும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அறுவடை செய்யும் விவசாயிகள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொண்டு திட்டமிட்டு செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ், அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.